அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தங்களுடைய சமுதாயத்தினர்களை அணு அணுவாக பார்த்துக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அந்நிய சமுதாயத்தோடு ஒப்பிட்டு பேசும் பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய மிக முக்கியமான ரெண்டு வார்த்தை தான், ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், ஹாலிஃபுல் மஜூச, இணை கற்பிப்பாளர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், மஜூசிகளுக்கு என்ன செய்யுங்கள், மாற்றம் செய்யுங்கள் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னாங்கண்டா, அன்ஹிகு ஷவாரிப், அன்ஹிகு ஷவாரிப், மீசையை ஒட்ட நறுக்குங்கள், மீசைய ஒட்ட கத்தரியுங்கள். கத்தரிச்சு மேலால கத்தரிக்கிறதை விட ஒட்ட நல்லா என்ன செய்யுங்க, ஒட்ட கத்தரியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வஅஃபுல் லிஹா, வஅஃபுல் லிஹா, லிஹ்யா, தாடியை என்ன செய்யுங்கள், வளர விடுங்கள். அஃபு அரபுல சொல்றே, குலில் அஃபு எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவழிக்கணும்னு கேள்வி கேட்குறாங்க. அல் அஃபு, அஃபுவை செலவழிங்கன்னு சொல்லுங்க. நல்லா குர்ஆன்ல பதில் கொடுக்குறான். அஃபுண்டா இருக்கிற சொத்துல உங்களோட தேவைக்கெல்லாம் போக மேலதிகமானது இருக்குமே, அந்த மேலதிகமானதை செலவழிங்க என்று சொல்றதுக்கு அல் அஃபு என்று அல்லாஹ் பாய்க்கிறான். அஃபுல் லிஹாண்டா மேலதிகமாக நல்லா வளருங்க. அதனாலதான் சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பு வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியை பற்றி சொல்லும் பொழுது அந்த நபித்தோழர் சொல்றாரு, கான கசீர ஷஅரில் லிஹ்யா, கான கசீர ஷஅரில் லிஹ்யா, அவருடைய தாடியுடைய அந்த முடி இருக்கிறது அது அதிகமாக இருந்தது. நபித்தோழர் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேக்குறாங்க, ரசூலுல்லாஹ் துஹர்ல அசர்ல ஓதுவாங்களா? துஹர்ல அசர்ல தொழுகையில தக்பீர் கட்டு மௌனமா தானே இருக்கிறே, எல்லாம் சத்தமே கேட்கறது இல்லையே. மக்ரிப்ல சத்தம் கேக்குது, இஷால ரெண்டு ரக்காத்துல சத்தம் கேக்குது, சுபால சத்தம் கேக்குது, அப்ப லுஹர்ல அசர்ல சத்தம் கேக்குதா? நீங்க எப்படி அவங்க ஓதுவாங்கன்னு தெரிஞ்சு கொள்ளுவீங்க? எதை வச்சு கண்டு கொள்ளுங்க? பிதுதிராபி லிஹ்யதிஹி, அவருடைய தாடி அசையும். சிலவனுக்கு நாடி தான் அசையும், தாடியெல்லாம் அங்க அசையாது, ஏன்னா சுத்தமா இல்லை. இங்க சொல்றாங்க லிஹ்யதிஹி, அவருடைய தாடி என்ன செய்யும், தாடி எதுதிராப், தாடி அசையும். அதை வச்சு நாங்க என்ன செய்வோம், நல்ல என்னது இப்ப வெட்ட வெளிச்சத்துல தொழுகிறது. அப்புறம் சொல்ற தாடி அசைறது நல்ல நிழல்ல என்ன செய்யுது, எங்களுக்கு முன்னால விளங்குது. இது ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு இதெல்லாம் அவங்க இபாதத்தா அப்படியெல்லாம் கருதி அப்படியெல்லாம் செய்ய இல்லை. அவங்களோட வழக்கத்துல தாடியை குறைக்கிறதோ அல்லது தாடியை முழுமையாக இல்லாமலாக்கிறதோ, மீசையை நல்லா என்ன செய்யறது வளர்த்து வீரம் காட்டுறதோ ஏதோ அந்த மாதிரி பழக்கம் இருந்திருக்குது.
அந்த ஆதத், அந்த வழக்கத்தை, பழக்கத்தை இல்லாமல் ஆக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த அளவுக்கு காட்டித்தார. பாருங்க, மயிரில் கூட, மயிர்னா என்ன? முடி. அந்த முடியில் கூட நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல பார்த்தீங்களா? எந்த அளவு அப்ப எங்களே வந்து கூட இன்னொருத்தர்கிட்ட இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இந்த நிகழ்வுகளை அமைச்சுக்கொள்ளணும் எங்கிற அளவுக்கு ரசூல் எங்களை என்ன செய்யல, விட்டுட்டு போகல. வெள்ள முடியா இருந்தாலும் கூட ரசூல் என்ன செஞ்சாங்க? யூதர்கள் லா யஸ்பகூன் என்ன செய்ய, இன்னல் யஹூத வன் நஸாரா, யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த வெள்ளை அப்படி வெள்ளையே அப்படி வெள்ளையாவே வச்சுக்கொள்வாங்க. அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் அதுக்கு நிறம் மாற்ற மாட்டார்கள். நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, அவர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக நீங்க வெள்ளையா இருக்கிறதுல என்ன செஞ்சுக்கோங்க, மருதாணிகளை போட்டுக்கோங்க, நிறத்தை மாற்றிக்கோங்க என்று அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில 5898வது செய்தியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே.